அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசையுமே ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோங்க. ஏன்னா முக்கியமாக நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு மேற்கொள்வது இந்த நாளில் தான். முன்னோருடைய வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வருடத்தில் வரக்கூடிய அமாவாசையில் ஆடி மாத அமாவாசை, தை மாத அமாவாசை, மகாலய அமாவாசை மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க என்பதுதான் நம்பிக்கை. இதனால் இந்த நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்பவே முக்கியம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ஜேஷ்ட அமாவாசையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு, நாளைய நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சனி தேவனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையில் இருந்து என்னால் வெளிவர முடியல, எனக்கு நிறைய விஷயங்கள் தடங்களை ஏற்படுத்துது, ஏதோ ஒன்று எதிர்மறையாக எங்கள் வீட்டில் நடக்கிறது போலவே ஒரு குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை அர்ப்பணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சனி மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே முக்கியம். அரச மரத்தினுடைய வேரில் நீர் ஊற்றி விளக்கு ஏற்றுவது இந்த நாளில் மேற்கொள்வாங்க. நீங்களும் இது போல முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை வந்திருக்கு. மே 26ஆம் தேதி காலை 11:31 மணிக்கு துவங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரை அமாவாசை திதி இருக்கும். சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஜேஷ்ட அமாவாசை வருவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வர்றதா நம்பிக்கை இருக்கு. அன்று வட்சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி கொண்டாடப்படக்கூடிய நாள். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதியில நீராடி தியானம் செய்வது ரொம்பவே முக்கியங்க. தியானம் கொடுப்பதன் மூலமா அளவற்ற அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வராங்க அப்படின்னு சொல்றதால இந்த நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்பவே முக்கியம்.
இந்த நாளில் செய்யப்படக்கூடிய தர்ப்பணம், பித்ரு பூஜை ஆகியவற்றில் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னும், முன்னோர்களுடைய ஆன்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய இந்த தோஷங்கள் அனைத்தும் குறையும் அப்படின்னும், துன்பங்கள் நீங்கும் என்றும் சொல்லலாம். இந்த ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியில உச்சத்தில் இருப்பார். சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் ரிஷபராசியில இருப்பாங்க. அதாவது கிரகங்களுடைய ராஜா, ராணி மற்றும் இளவரசர் மூவரும் ஒரே ராசியில இருப்பாங்க. இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். சூரியன் மற்றும் புதன் இணைவதால புதாயத்த யோகம் உண்டாகும். சந்திரன் தவிர சுக்கிரனும் மீனத்துல உச்சத்துல இருப்பாரு. குரு சந்திரன்ல இருந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறதால சுனபா யோகம் உண்டாகும் என்றும், சனி ஜெயந்தி அன்று சனி கிரகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு குருவினுடைய ராசியான மீனத்தில் இருப்பது மிகவும் சிறப்பம்சமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வைகாசி அமாவாசை நாளில் நாம் வீடுகளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் வீடுகளில் முக்கியமாக வழிபாடு செய்யும்போது மிக பெரும் நன்மைகளை பெறுகிறோம். பொதுவாக தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாங்கூர் என்ற ஊரில் 11 ஊர்களில் இருக்கும் பெருமாளும் 11 கருடன் மீது அமர்ந்து ஒரே இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் தரும் வைபவம் நடக்கும். இதே போல வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய 12 சிவாலயங்களில் இருக்கும் சிவபெருமான் 12 ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியின் மீது அமர்ந்து வலம் வந்து மதங்க மகரிஷிக்கு காட்சி தரக்கூடிய வைபவம் நடைபெறும். அதே போல இந்த ரொம்பவே சிறப்பானதை இந்த வைகாசி மாத அமாவாசை நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த வைகாசி அமாவாசையில் மேலும் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 மாதங்களில் இந்த வைகாசி அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நாளை தவறு விடாமல் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக வைகாசி அமாவாசையில் நம்ம வீடுகளில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது முக்கியமாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த நாளில் குறிப்பாக இந்த தினத்தன்னைக்கு காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை அல்லது குளத்தங்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். மேலும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதன் மூலமாக முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் நலம் தேறுபவர்கள் வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்கு உரிய நேரத்தில் உடைக்கலாம். மேலும் வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இந்த முறையில் நாம் தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் தருவது நம்ம முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலை கூட நீங்குங்க. சுபிட்சங்கள் பெருகும். திருமண தடை, புத்திர பாக்கியமின்மை போன்ற குறைபாடுகள் நீங்கும். தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கடன், வறுமை நிலை போன்றவை எல்லாம் ஏற்படாமல் நம்மை காக்கும் அப்படின்னு சொல்றதால இந்த வைகாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவமாக பார்க்கப்படுதுங்க. குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் இரண்டு ஒளி தரக்கூடிய கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக சேர்ந்து சேரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரிஷப ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் போது ஏற்படும். அதாவது ரிஷப ராசியில சுக்கிரன் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்துல சந்திரன் ரிஷபம் ராசியில உச்சமடைந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது வைகாசி அமாவாசை இந்த திதி தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதி 11 மணிக்கு மேலே துவங்குவதால் அமாவாசை திதியே அதிகபட்சமாக 1 மணிக்குள் தருவது ரொம்பவே நல்லதுங்க. சந்திரன் உச்சம் பெறும் நாளில் இந்த அமாவாசை வரக்கூடிய நாள் தான் அமையுது. இந்த அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தில் வருது. இந்த வைகாசி அமாவாசை முழுவதும் கிருத்திகை நட்சத்திரத்தில் நடைபெறுவது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பொதுவாக இந்த அமாவாசை இந்த திங்கட்கிழமையில வர்றது மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில வரக்கூடியதால் இது ரொம்பவே சிறப்பு. மேலும் இந்த திதி 24 மணி நேரத்திற்கும் குறைவாக வரும் அப்படின்னும், அதே போலதான் இந்த ஜேஷ்ட அமாவாசை திங்கள் முற்பகல் துவங்கி செவ்வாய்க்கிழமை காலை முடிகிறது. இந்த அமாவாசை திதி செவ்வாய் காலை 9 மணிக்கு முன்பே முடிவதால் திங்கட்கிழமை மே 26 அன்று இந்த அனுஷ்டிக்கப்படுது. வைகாசி மாதம் வரும் இந்த அமாவாசை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுவதால் இதுவும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நாளில் நாம் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வீட்டிலேயே எளிய முறையில் கொடுக்கலாங்க. இறந்து போன முன்னோர்களுக்கு காலையில் எழுந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்து நாம் குளிச்சு முடிச்சுட்டு குளித்த பிறகு எள் சேர்த்த தண்ணீரை முன்னோரை நினைத்து நாம் கொடுக்கணும். அதே போல் அதன் பிறகு நாம் வழக்கமாக செய்யும் வேலைகளை செய்யலாம். அதே போன்று மதியம் எள்ளுடன் சேர்த்த சாதத்தை காகத்துக்கு வைத்துவிட்டு அதன் பிறகு முன்னோர்களுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வாழை இலையை படைத்து, இதுவரை எங்களால் வழிபட முடியவில்லை, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை வழிபடுவதற்கு எங்களுக்கு அருள் தாருங்கள் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு நெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வீட்டிலேயே வழிபாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் இந்த அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவக்கணக்கு, ஏதோ ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அது நம்மை இந்த அமாவாசை விரதம் நம்மை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இந்த நாளில் கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் நாம் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முன்னோர்களை நினைத்து அவர்களுடைய பெயரை சொல்லி எள் மீது நீர் விட்டு கீழே விடுவாங்க. பாத்திரத்தில் விட வேண்டும். வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா பாத்திரத்தில் விடலாம். அந்த தண்ணியை கொண்டு போய் நாம் நீர்நிலைகளில் கூட விடுவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் அமாவாசை நாளில் வைகாசி அமாவாசை, ஜேஷ்ட அமாவாசையை எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.